It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நஷ்டம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி மகாராஜா படத்தில் நடிச்சிருக்கிற நம்ம விஜய் சேதுபதி அவரோட 50வது படம். ஸோ அந்த 50வது படத்தோட செலிப்ரேஷன் அண்ட் ப்ரொமோஷனாக வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளியில் இந்த வாரம் வந்து அவங்க டீம் எல்லாருமே வந்து அந்த படத்தில் நடித்த ஹீரோ, வில்லன், ஹீரோயின், அதுக்கப்புறம் டேரக்டர் எல்லாமே வந்து விசிட் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி வந்து இந்த ப்ரோமோவில் என்னென்னா ஃபர்ஸ்ட்டு இந்த 50வது படம் அப்படிங்கிறனால அதை ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு கேக் கட் பண்ணி அங்கே வந்து Cooku with Comali contestants and கோமாளிகள் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம VTV Ganesh வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதியை பார்த்து வந்து சொல்கிறாரு, ஸோ சார் நேரில் அவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க, ஆனால் தேட்டரில் வந்து அதாவது ஸ்க்ரீனில் வந்து பயங்கரமாக அதிர்றீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. ஸோ சார் ரியல் லைஃப்பில் தான் சார் ரொம்ப நடிக்க வேண்டியது இருக்குது, அங்கே ஸ்க்ரீனில் அப்படியே நம்ம ஃப்ரீயாக நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ரிப்ளை கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது நார்மலாக வந்து குக்குகள் எல்லாருக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து ஏதோ பெருசாக வந்து நிறைய பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஏதோ யாரோ வின் பண்ணுறவங்களுக்கா இல்லை என்ன மேட்டர்னு தெரியல, விஜய் சேதுபதி கூட சேர்ந்து குக் பண்ணுற மாதிரியான ஏதோ ஒரு கான்செப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து விஜய் சேதுபதி கூட சேர்ந்து குக் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறது தான் இதில் வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் அதை வெளில போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வாரம் I think பார்க்காதவங்க கூட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விஜய் சேதுபதிக்காகவே ஸோ நிறைய ஃபன்னான விஷயங்கள் நிறைய இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அதுவும் விஜய் சேதுபதியோட படத்துலேருந்து கெட்டப்பில் எல்லா கோமாளிகளும் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.